ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மலையாள சினிமாவுடைய சூப்பர் ஸ்டாராக பார்க்கப்படக்கூடிய நடிகர் மோகன்லால் 1000 பெண்களுடன் வந்து உறவு வச்சுக்கணும், அதாவது ஒரு நாளைக்கு ஒரு பெண் அப்படின்ற விதத்தில் உறவு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தில் டார்கெட் வச்சு நடந்துட்டு இருக்கிறாராம். இதை வெளியிட்ட ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் தான் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காரு. மலையாள திரைப்பட உலகுடைய சூப்பரான ஒரு நட்சத்திர நடிகர் தான் மோகன்லால். ஸோ இவருக்கு வயசு என்னன்னு பார்த்தீங்கன்னா 64 வயசு. இன்னுமே அந்த ஆசை அடங்காமல், ஏன்னா இளம் வயசுலேருந்தே இவர் பெரிய நடிகர், சூப்பராக நடிக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் பெண்கள் விஷயத்துல ரொம்ப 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 வீக்கான ஒரு நபர் அப்படின்றது அரசல் புரசலாக வந்து பேசப்பட்டிருந்துச்சு. ஸோ திரைப்படங்களில் கவர்ச்சி பெருசாக இருக்காது, இருந்தாலும் திரைமறைவில் இவருடைய வேலைகள் எல்லாமே வெறித்தனமாக இருக்கும் அப்படின்றது தான் இப்போ கேரளா சினிமா இண்டஸ்ட்ரியோட ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. ஸோ இவர் வந்து நடிகர் அப்படின்றத தாண்டி திரைப்பட தயாரிப்பாளரும் கூட. ஸோ அதனால தான் அந்த நடிகைகளை வளைச்சு போகிறதுக்கு இவருக்கு வந்து ரொம்ப உதவியாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இவர் வந்து மலையாள சினிமாவை தாண்டி தமிழ் சினிமா, தெலுங்கு சினிமா, கன்னடத்தில் கூட வந்து பல படங்களை வந்து நடித்து முன்னணி நடிகராக இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை நடித்து ஒரு நட்சத்திர ஹீரோவாக ஒரு பெரிய அந்தஸ்தில் இருக்கக்கூடிய எந்த நபர் தான் இந்த மாதிரி வேலையில பார்த்துருக்காரு. ஸோ நிறைய கௌரவ கேமியோ ரோல்ஸ், இப்போ ஜெயிலர்லேயும் சரி, அப்புறம் விஜய் கூட 2-3 படங்கள் வந்து கௌரவமான ஒரு கேமியோ ரோலில் நடிச்சிருக்காரு. ஸோ அந்த மாதிரி தான் இவர் ஒரு 50க்கும் மேற்பட்ட கேமியோ ரோல்ஸில் மட்டுமே நடித்து 400 அப்படின்ற மாதிரியான அந்த படத்தை ஓவரால் படம் நடித்ததுக்கான அந்தஸ்தை வந்து ரீச் பண்ணியிருக்காரு. ஸோ மிகப்பெரிய நடிகராக சினிமா துறையில் பார்க்கப்பட்டு வரும் மோகன்லால் குறித்து தான் ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. தமிழா தமிழா பாண்டியன் எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ அவர் வந்து சொல்லியிருக்காரு, ஸ்ருதிஹாசன், அதாவது ஸ்ருதிஹாசன் ஒரு நிகழ்ச்சியில நடனம் ஆடிட்டு இருந்த போது அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட மோகன்லால் அவரை பார்த்து அடைய நினைத்து மோசமான செய்கை செஞ்சிருப்பாரு. ஸோ அதாவது தன்னுடைய கரும்பை வந்து ஆட்டுற மாதிரியான விஷயத்த அவர் வந்து ஓப்பனாக செஞ்சிருப்பாரு ஸ்ருதிஹாசன் ஆடுறதை பார்த்து. ஸோ அந்த வீடியோ கூட சமூக வலைதள பக்கத்தில் இருக்கு, இன்னுமே வந்து லீக்கான வீடியோ இருக்கு. ஸோ அப்பேற்பட்ட எண்ணம் கொண்டவர் தான் அப்படின்றத நிரூபிச்சிருக்காரு. ஸ்ருதிஹாசன் மட்டும் இல்லை, தான் கூட நடிக்கக்கூடிய பல நடிகைகளுடன் தவறாக நடந்து கொண்டது மட்டும் இல்லாமல் அவங்கள அடையணும் அப்படின்னு வந்து பிளான் போட்டு அடையவும் செஞ்சிருக்காரு. ஸோ வாரியராக இருக்க நடிகை வாரியராக இருக்கலாம், இல்லைன்னா வந்து கீர்த்தனமான நடிகை, அப்புறம் வந்து ஸ்ருதிஹாசன் அப்படின்னு சொல்லி நிறைய நடிகைகள் அந்த லிஸ்ட்ல இருக்காங்க. ஏன் நம்ம சின்ன நம்பர் நடிகை, பெரிய நம்பர் நடிகை அப்படின்னு சொல்லி கண்ணழகி நடிகைன்னு சொல்லி லிஸ்ட் ரொம்ப ரொம்ப பெருசு எல்லாருமே. அதுவும் அந்த கண்ணழகி நடிகையெல்லாம் வந்து ரொம்ப மோசம். ஏன்னா இவர் வந்து அந்த செஞ்சுட்டாரு அந்த படத்துல, ஒரு சூப்பர் ஹிட்டான ஒரு கிரைம் த்ரில்லர் படத்துல அந்த கண்ணழகி தான் வந்து ஹீரோயின். இவருக்கு வந்து ஒரு 10-15 வயசு பெண்ணுக்கு அம்மாவான கேரக்டர்ல அந்த கண்ணழகி நடிகை நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த படம் ஷூட்டிங் ஃபுல்லாக வந்து செய்ன்னு செஞ்சிருப்பாரு. இத்தனைக்கும் அந்த நேரத்தில் அவருக்கு கல்யாணமும் ஆயிருது, அதாவது நம்ம கண்ணழகிக்கு. ஸோ அதெல்லாம் வந்து மறந்துட்டு அவங்களுக்கும் வந்து வேற மாதிரியான விஷயங்கள் இருக்குது, அது நம்ம ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருப்போம். ஸோ அவங்களுடைய லீலைகள் தனி. ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த அடி அடிச்சிருப்பாங்க கேரவன்லேயே.
ஸோ இப்போ என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அந்த அவருடைய டைரியில் 1000 பெண்களை வந்து நிறைவு செய்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட எழுதி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதை நிறைவு செய்வதற்கான சக்ஸஸ் பார்ட்டியை வந்து வச்சிருக்கிறாரு. ஸோ ரொம்பவே மோசமான ஒரு மனிதராக இருக்காரு பெண்கள் விஷயத்துலன்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதனால பல பெண்கள் மோகன்லாலுடன் அவருடைய திரைப்படத்தில் நடிக்கவே பயந்துடுறாங்களாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் கூட நடித்த நடிகைகள் அப்படின்னு கிடையாது, துணை நடிகைகள், அம்மா நடிகைகள் அப்படின்னு சொல்லி எந்த நடிகையாக இருந்தாலும் எந்த பெண்மணியாக இருந்தாலும் அவர் கூட நடிக்கும் போது அவருக்கு தேவைப்பட்டால் அப்படின்னும் போது அவர் பக்கத்திலேயே போய் சேரை போட்டு உட்காந்து பேசிட்டு அரை மணி நேரத்தில் அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுவாராம். ஒரு 2 மணி நேரம் கழிச்சு தான் வந்து வருவார், இல்லைன்னா காலையில தான் வருவார். அந்த அளவுக்கு வந்து அவருடைய வீக்னஸ் வந்து லீக் ஆயிருக்கு, எந்த மாதிரியான வீக்னஸ் அப்படின்ட்டு. ஸோ மிகப்பெரிய பேர் புகழ் அந்தஸ்தெல்லாம் வச்சிருக்கக்கூடிய இந்த நடிகர் 1000 பெண்களுடன் உறவு வைத்திருக்கார் அப்படின்ற ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை இந்த பத்திரிகையாளர் மூலமா நமக்கு வந்து தெரிய வந்திருக்கு. அதுவும் வந்து கண்ணழகி நடிகை தான் உச்சகட்டமான ஒரு அடி வாங்கியிருக்காரு அவர்கிட்ட அப்படின்னு வந்து பார்க்கப்படுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.